யாழினி, யாழினி.
வாங்க மாப்பிள்ள வாங்க. என்ன பொண்ணு கேட்டு வந்தீங்களா? சரி, நான் பொண்ணு கொடுத்தா என்ன பண்ணுவீங்க? நான் பொண்ணு கொடுக்கலனா என்ன பண்ணுவீங்க?
சார், பொண்ணு கொடுத்தா உங்க காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குவேன், கொடுக்கலைனா அதே காலில் விழுந்து கொடுக்க வைப்பேன் சார்.
உனக்கு யாழினி அவ்வளவு பிடிக்குமா?
சார், அவ என் தேவதை சார்.
டேய், இந்த மாதிரி பேசி பேசி தான்டா நல்ல பிள்ளைங்க எல்லாம் மயக்கிறீங்கடா. என் குயிலு, என் தேவதை, என் செல்ல குட்டி, என் நாய் குட்டின்னு சொல்லி சொல்லி துரத்துறங்கடா. அவளும் உங்க பின்னாடியே வந்துடுறாரா? ஏய் யாழினி வா.
அங்கிள்,
இவ என் அத்தை பொண்ணு, இவளை பத்தி உனக்கு என்னடா தெரியும்?
சார், போற வழியில் எத்தனையோ கோயில் வருது, டக்குன்னு கையெடுத்து கும்பிட்றோம், என்ன சாமின்னு தெரிஞ்சுட்டா கும்பிட்றோம். அதே மாதிரி தான் சார், என் மனசுக்கு இவதானே பட்டுச்சு, என் வாழ்க்கை துணை இவதானே எனக்கு தோணுச்சு, லவ் பண்ணிட்டேன் சார்.
டேய், சாமியத்தான் தெரியாம கும்பிட்ட, ஆனா இந்த யாழினி பத்தி தெரிஞ்சுக்க. யாழினி, உன்னை பத்தி இனி முழுசா சொல்லு.
அங்கிள்,
சொல்லுடி, விளக்கமா சொல்லு, விளக்கி சொல்லு.
ஏய் இங்க பாரு, எனக்கு இருபத்தஞ்சு வயசு ஆகுது, நான் இன்னும் வயசுக்கு வரல, இதுக்கப்புறமும் வர போறதும் கிடையாது. நான் கடல் தண்ணி, எதுக்குமே ஆக மாட்டேன்.
யாழினி, இதுதான் உனக்கு பிரச்சனை யாழினி. கடல் தான் இந்த உலகத்திலே பெரிய அதிசயம் யாழினி, அதை விட நீ எனக்கு பெருசு யாழினி. இது வேணுமா உனக்கு குறையா இருக்கலாம் யாழினி, அதை நான் குறைன்னு நினைச்சா என் ஆண்மைக்கு அழகு இல்லை யாழினி.
என்ன ப்ரோ இந்த பொடிப்பையில என்ன பேச விட்டுக்கிட்டு இருக்கீங்க?
டேய், அதை பத்திலாம் ஒண்ணு இல்ல. நம்மளை விட யாழினி மேல ஒருத்தன் இவ்வளவு அக்கறையா இருக்கானே, ஆச்சரியமா இருக்குதுடா. டேய், யாழினி எனக்காக பிறந்தவடா.
சார், ஒரு சின்ன திருத்தம், யாழினி எனக்காக பிறந்தவ சார்.
டேய், அவளை வளர்த்தவட நானு.
சார், அவ இனி வாழ போறதே என் கூட தான் சார்.
டேய், நான் உயிரோடு இருக்கும் போது அவ உன்னோட வாழ்ந்து விடாளா?
சார், உங்க உயிரை எடுத்தாதான் நான் யாழினி கூட வாழ முடியும்னா உங்க உயிரை எடுத்துருவேன் சார்.
ஹே, என்ன சொல்ற? யாழினிக்காக என்ன போட்டி வேடா போட்டி வேடா?
சார், யாழினிக்காக அவங்க மூணு பேர்த்தையுமே போட்டுருவேன் சார்.
டேய், அந்த அளவுக்கு தைரியம் இருக்கல?
சார், யாழினியோட காதல் இருக்கு சார், அதை விட தைரியம் என்ன சார் வேணும் இந்த உலகத்துல?
டேய், ஏன்டா பாக்குறீங்க? இவன் என்ன சொல்றான்? சொல்றான்.
ப்ரோ, இன்னுமா உங்களுக்கு புரியல? அந்த மடைய நம்ம மூணு பேத்தையும் கொன்றுவீன்னு சொல்றான் ப்ரோ. இப்ப என்ன பண்ண போறீங்க அவனை?
டேய், என்ன கொன்று வேடா, என்ன கொன்று வேடா?
யாழினி, நீ சொல்லு யாழினி, இவனை போட்டு தள்ளிடுறேன்.
டேய், ஏடி ஏழு உன்கிட்ட பர்மிஷன் கேக்குறான். இந்த அங்கிள நீ போட்டு தள்ளுவியா?
ஏய், இங்க பாரு, இவர் என் மாமா, இவர் தான் எனக்கு எல்லாமே. இவர் தான் நான் கல்யாணம் பண்ணிக்க போறேன். தயவு செஞ்சு வெளியே போ.
யாழினி, நீ தான் யாழினி வர சொன்ன நீ.
ஆ, இதோட உன் தொல்லை முடியணும்னு சொன்னேன். தயவு செஞ்சு வெளியே போ.
இப்போ நான் வெளியே போறேன், நீ இந்த சாரை கல்யாணம் பண்ணிக்க முடியாது.
ஐயோ,
என்னதான் நீ கல்யாணம் பண்ணிக்க போற, அதை மட்டும் மனசுல வச்சுக்க யாழினி.
ஏய் டேய், இனிமே உன் வாயில ஏழைங்கிற வார்த்தை வரவே கூடாது.
சார், எனக்கு தமிழ்ல பிடிச்ச ஒரே வார்த்தை யாழினி மட்டும்தான் சார். அம்மா, என்னை அடிக்கிறத உனக்கு சந்தோஷமா? அடிக்க சொல்லுமா, இன்னும் நல்லா அடிக்க சொல்லுமா யாழினி.
டேய், இதுக்கப்புறம் நீ ஒரு வார்த்தை கூட பேசக்கூடாது.
சார் சார் ஒரே ஒரு வார்த்தை sir, Yazhini, I love you Yazhini.
டேய் போடா, போ போ.
வரச் சொல்லி இந்நேரம் வனக்குயில் அழைத்தது வந்தே. கூரை சொல்லி இப்போது விரட்டிட தெருவினில் நின்றேன். அழுகையை கண்ணோடு அடக்கிட நினைக்கையில் நானும் எனக்கென கண்ணீரை வடிக்குது வடிக்குது வானம். உனை நினைத்து உயிர் துடித்து தினம் தினம் நான் இசை படித்தேன். உனதழகை விழி இரண்டால் அழகழகாய் சிலை வடித்தேன். களங்கம் இல்லாத காதல், பிழைகள் இல்லாத பாடல், இடையில் உண்டான ஊடல் நிஜங்கள் ஆகாது காணல். வார்த்தை பொய்யாகும், வாழ்க்கை பொய்யாகும், காதல் பொய்யாவதேது? புதுச்சேரி கச்சேரி எக்கச்சக்க பார்ட்டி ஒண்ணு புடிச்சேன். புது டைகர் ஆச்சாரி வரதாச்சாரி போல படிச்சே. புதுச்சேரி கச்சேரி எக்கச்சக்க பார்ட்டி ஒண்ணு புடிச்சு. புது டைகர் ஆச்சாரி வரதாச்சாரி போல படிச்சே. பம் சிக்கு பம் சிக்கு பம் ச பம் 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 சிக்கு பம் சிக்கு பம் ச பம் பம் சிக்கு பம் சிக்கு பம் ச பம்.